Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Mangalore special prawn ghee roast தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எறா வாங்கினீங்கன்னா எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த ப்ரான் தொக்கு கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் மல்லி விதை எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும். அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக. இப்போ கேஸை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வாசனை வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறட்டும். ஆறுனதும் ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் 10 சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு 5 சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். 10 காஷ்மீரி சில்லியை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ரொம்ப காரம் இருக்காது, கலர் நல்லா கொடுக்கும். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். நான் இன்றைக்கி அரை கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். இதில் 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் இது மேரினேட் ஆகட்டும். கடாயில் நல்லா தாராளமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம மேரினேட் பண்ணி வச்ச எறா சேர்த்துக்கலாம். எறா சேர்த்துட்டு கேஸை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எறா வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இந்த ப்ரான்ஸ் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி இருக்க நெய்லியே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசாலா பேஸ்ட், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆகும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கி வச்ச எறா இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாவோட எறா ஒன்று சேர மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. எறா பாருங்க, நல்லா நெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எறா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ இது கரெக்டாக வெந்துருச்சு.
அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான Mangalore special prawn ghee roast ready ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் இட்லி, தோசை, ஆப்பம் எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். அதை விட சுட சுட சாதத்துக்கு கூட இதை சர்வ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.